வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு டைம் அண்ட் ஒர்க்ல இந்த டைப்ல கண்டிப்பா ஒரு கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. மொத்தம் ஒரு ஆறு சம் எடுத்து வந்திருக்கேன். நாலு சம் நான் நடத்த போறேன். உங்களுக்கு வந்து ரெண்டு சம் ஹோம் ஒர்க்காக கொடுக்க போறேன். ஏன் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கேட்டிங்கன்னா, இது சிக்ஸ்த் நியூ புக்கில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்த கொஸ்டின்லாம் பார்த்தா இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ப்ளஸ் எயித்து நியூ புக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் இதுவும் எயித்து நியூ புக்கில் இருக்குது. அப்புறம் இதுவும் எயித்து நியூ புக்கில் இருக்குது. ஸோ ஆறு கணக்கில் வந்து பார்த்தா நாலு கணக்கு வந்து எயித்து நியூ புக்கில் இருக்குது, ரெண்டு வந்து குரூப் டூ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மேபி இந்த கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு செகண்டில் போட்டுடலாம், சரிங்களா? பார்க்கலாமா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்களேன். நாற்பத்தி எட்டு ஆண்கள் ஒரு வேலையை நாள் ஒன்றுக்கு ஏழு மணி நேரம் வேலை செய்து இருபத்தி நாலு நாள்ல முடிப்பாங்க எனில் இருபத்தி எட்டு ஆண்கள் அதே வேலையை நாள் ஒன்றுக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்தால் எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுல எப்பவுமே இந்த மாதிரி பேட்டர்ன்ல ஆட்கள், நாட்கள், நேரம் இந்த மூணுமே வந்துருச்சுன்னா ஒண்ணுமே பண்ணாதீங்க. மூணுத்தையும் பெருனாவே முடிஞ்சு போச்சு. சொல்றேன் இப்ப பாருங்க, நாற்பத்தி எட்டு ஆண் ஆண்கள் சொல்றாங்க, இவங்கள ஆட்கள் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏழு மணி நேரம் நேரம் கொடுத்துருக்காங்க, இருபத்தி நாலு நாளுன்னு நாட்கள் கொடுத்துட்டாங்க. ஸோ ஆட்கள், நாட்கள், நேரம் இந்த மூணு மட்டும் இருந்துச்சுன்னா, ஸோ இதில் வேலை வந்துச்சுன்னா அது வேற டைப். சில இதெல்லாம் வேலை கொடுப்பாங்க, இத்தனை பொருள் செய்வாங்க, இவ்வளோ பொருளை உற்பத்தி செய்வாங்கன்ற மாதிரி. அது நம்ம அப்புறம் பார்க்கலாம், ஓகேவா? ஸோ ஒரு கொஷின் பேப்பரில் படிக்கும் போதே ஆட்கள், நாட்கள், நேரம் இந்த மூணுமே கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். இப்போ அப்படியே கொஞ்சம் கவனிங்களேன், கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். நான் ஒரு ஒரு வே ஒரு வீடு கட்டணுங்க. ஸோ நான் வீடு கட்டுறதுக்கு நான் என்ன பண்ணுவேன், ஒரு கான்ட்ராக்டர் கிட்ட போய் கேட்பேன், இது மாதிரி நான் ஒரு வீடு கட்டணுங்க, எத்தனை நாளில் எப்படி செய்வீங்க அப்படின்னு நம்ம போய் கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, என்கிட்ட வந்து நாற்பத்தெட்டு பேர் இருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் வேலை செய்வாங்க, இருபத்தி நாலு நாளில் வீடு கட்டி வித்துறோம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓனர் என்ன சொல்கிறாரு, ஐயோ நாற்பத்தெட்டு பேர்லாம் சமாளிக்க முடியாது, ஒரு சின்ன வீடு, நீ என்ன பண்ணுங்க ஒரு இருபத்தெட்டு பேரை கூட்டுவாங்க, ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் செய்யுங்க, அப்படி செஞ்சுனா எத்தனை நாளை செஞ்சு கொடுத்துருவீங்க, வீடு கட்டி கொடுத்துருவீங்க அப்படின்னு கேட்குறாரு. புரியுதா சொல்றது? புரியுதுங்களா? ரைட். ஸோ இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இப்போ நம்ம ஒரு ஒரு வீடு தான் கட்ட போகிறோம். அந்த வீட்டுக்கு அவர் என்ன சொல்றாரு, ஒரு நாற்பத்தி எட்டு பேர் எங்கள் கிட்ட கேட்குறாங்க, அவங்க வந்து ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் செய்வாங்க, இருபத்தி நாலு நாளில் முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆட்கள், நாட்கள், நேரம் இந்த மூணுமே வந்துருச்சுன்னா மூணுத்தையும் அப்படியே பெருக்கிங்க.
வேற எதுவுமே வேணாம். ஆட்கள் நாட்கள் நேரம்னு வந்துட்டா மூணுத்தையும் பெருக்கிங்க. ஸோ இதே வேலையை அவர் ஓனர் என்ன சொல்றாரு, இவ்வளோ பேர் வேணாம், நீங்க என்ன பண்ணுங்க, இருபத்தி எட்டு பேர் கொண்டு வாங்க, ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் செய்யட்டும், எத்தனை நாள்ல அந்த வேலையை முடிப்பீங்கன்னு கொஸ்டின் கேட்கிறாரு. ஸோ ஆட்கள் நாட்கள் நேரம் வருதா ரெண்டாவதா? ஸோ இப்படி வந்துச்சுன்னா இது என்ன பண்ணிக்கணும், மூணுத்தையும் பெருக்கணும். நான் ஏன் இங்கே எக்ஸ்ன்னு வச்சுன்னா எத்தனை நாளில் முடிப்பாருன்னு கேள்வி கேட்டிருக்காங்க, அதனால எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். புரியுதுங்களா? நான் வேணா சிம்பிளாக சின்னதாக எழுதுறேன். இது பாருங்க, நாற்பத்தெட்டு பேர் ஏழு ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் செஞ்சால் இருபத்தி நாலு நாளில் முடிப்பாங்க. இதே வேலையை நான் ஏன் ஈக்குவல் டு வச்சுன்னா அதே வேலை தான், ஓகேவா? அதே வேலையை ஒரு வேலை இருபத்தெட்டு பேர் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் செஞ்சால் எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்குறாங்க. ஸோ அதனால அந்த நாட்களை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ புரியுதா? எழுதுந்து புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை, நாட்கள். அப்போ பெருக்கல்ல இருக்கிற இருபத்தி எட்டும் அதுக்கப்புறம் எட்டும் ஈக்குவல் டு என்ன பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். இப்போ அடிச்சு கொடுத்தா ஆன்சர் முடிஞ்சிருச்சு, வேலையே முடிஞ்சு போச்சு. இப்போ எப்படி பண்ணலாம்னா எதில் அடிக்கலாங்க பாருங்க, ஒரு ஏழு ஏழு, நாலு ஏழு இருபத்தெட்டு, ஏழு பதினாலு பதினாலு இருபத்தெட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு, இரு எட்டு, பன்னெண்டுன்னு வந்துடுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆ அங்கே பாருங்க, ஒரு நாள் நாலு இருநாங்க எட்டு, முன்னாங்கு பன்னெண்டு அப்படின்னு வரும். மறுபடியும் இந்த ரெண்டில் பாதி ஒன்று, இருபத்தி நாலில் பாதி பன்னெண்டுன்னு வரும். இங்கே பன்னெண்டு இருக்குது, இங்கே ஒரு மூணு இருக்குதுங்க, அவ்வளோதான். அப்போ மூணு இன்ட்டு பன்னெண்டு போட்டால் பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒரு பன்னெண்டு முப்பத்தாறு. ஸோ முப்பத்தி ஆறு நாட்கள் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதான். இப்போ புரியுதா? ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா கண்ணை முடின்னு போட்டுடலாம், அவ்வளோ ஈஸி. ஸோ மேபி ஒரு கொஷின் சொன்னால் புரியாமல் கூட இருக்கலாம், அதனால நான் இன்னொரு கொஷின் சொல்கிறேன். ஏழு பேர் ஒரு வேலையை தினமும் ஒம்பது மணி நேரம் வேலை செய்து முப்பது நாளில் முடிப்பாங்க. அதே வேலையை பத்து பேர் தினமும் ஏழு மணி நேரம் வேலை செஞ்சால் எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, இதே மாதிரி தான் நான் ஒரு வீடு கட்ட போகிறேன், நான் ஒரு கான்ட்ராக்டருக்கு போகிறேன். அந்த கான்ட்ராக்ட் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா நான் எங்ககிட்ட ஏழு பேர் இருக்கிறாங்க, தினமும் ஒம்பது மணி நேரம் வேலை செய்வாங்க, முப்பது நாளில் வீடு கட்டி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என்ன பண்றாரு ஓனர், ஐயோ நம்மளுக்கு வேலை பெருசு, ஏழு பேர்லாம் வேலைக்கு ஆகாது, நீ என்ன பண்ண ஒரு பத்து பேரை கொண்டு வந்துரு, ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் செய்யட்டும், எட்டு மணி நேரம்லாம் வேணாங்க கஷ்டங்க, ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் செய்யட்டுங்க அப்படின்னா எத்தனை நாளில் முடிப்பாருங்க அப்படின்னு அந்த ஓனர் கேட்குறாரு. இப்போ அந்த கான்ட்ராக்டர் எவ்வளோ நாள் சொல்லுவார்? இதாங்க கேள்வி. பேட்டர்ன் புரியுதா? இப்படி கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆட்கள் நாட்கள் நேரம் இந்த மூணுமே வந்துருச்சுன்னா அப்படியே பெருங்க, மாற்றி மாற்றி கூட பெருங்க, தப்பு கிடையாது. ஆட்கள் நாட்கள் நேரம், இல்லை நேரம் நாட்கள் ஆட்கள், எப்படி வேணாலும் பெருக்கலாம், ஆனால் மூணுத்தையும் பெருக்கிங்க. புரியுதா? அப்புறம் என்ன பண்றேன், ஏழு பேர் அது ஆட்களை குறிக்குது. ஒரு நாளைக்கு ஒம்பது மணி நேரம் செய்கிறாங்க, நேரத்தை குறிக்குது. அதுக்கப்புறம் முப்பது நாளில் முடிக்கிறாங்க, நாட்களை குறிக்குது. மூணுத்தையும் பெருக்குங்க.
சரியா? இவரு இது வந்து கான்ட்ராக்டர் சொன்னது. ஓனர் என்ன சொல்றாப்ல, இல்லை இல்லை எனக்கு வந்து ஒரு நாளைக்கு ப அதாவது பத்து பேர் வேணும். ஸோ ஆட்கள் பத்து பேர், எத்தனை மணி நேரம்? ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் வேலை செய்யட்டும். அப்படி செஞ்சு எத்தனை நாளில் முடிப்பாருன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. நாட்களை தான் கொஷினாக கேட்டதால நான் இங்கே பெருக்கிக்கிட்டேன். ஏன்னா ஆட்கள் நாட்கள் நேரம் பெருக்கணும். புரியுதா? புரியுது. இப்போ எனக்கு எக்ஸ் தேவை. அப்போ பெருக்கல் இருக்கிற பத்து இன்ட்டு பத்தும் ஏழும் ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலாம் மாறிடும். ஸோ இந்த ஏழுக்கு இந்த ஏழுக்கு கேன்சல் ஆகிடுமா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடுமா? அப்போ ஒம்பது மூணு இருபத்தி ஏழுன்னு வருமா? அப்போ இருபத்தி ஏழு நாள். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதான். அடே ஈஸியாகுதுப்பா கண்டிப்பா. அடுத்தது இங்கே பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஆறு ஆண்கள் ஒரு வேலையை நாள் ஒன்றுக்கு பத்து மணி நேரம் வேலை செய்தால் இருபத்தி நாலு நாள்ல முடிப்பாங்க அப்படின்னா ஒன்பது ஆண்கள் நாள் ஒன்றுக்கு எட்டு மணி நேரம் வேலை செஞ்சால் எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ அப்படியே நம்ம வீடு கட்டலாமா? நான் ஒரு வீடு கட்ட போகிறேன், ஒரு கான்ட்ராக்ட் கட்ட போகிறேன். ஸோ நான் எனக்கு வந்து பார்த்தோன்னா இந்த வீடு கட்டணுங்க எப்படிங்க அப்படின்னு கேட்டால் அந்த கான்ட்ராக்டர் என்ன சொல்கிறாரு, எங்ககிட்ட ஆறு ஆண்கள் இருக்காங்க, ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வேலை செய்வாங்க, எல்லாம் இந்திக்காரங்க பீடா வாயங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா இருபத்தி நாலு நாளில் கட்டி கொடுத்துறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, மனித நேயம் உள்ள நம்ம ஓனர் என்ன பண்ணுறாரு, ஐயா அவ்வளோலாம் வேணாங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒம்பது ஆண்களை கொண்டு வாங்க, ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் செய்யட்டுங்க, பாவங்க, அப்படி எட்டு மணி நேரம் செஞ்சால் எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணோம், போடணும், போடலாமா? வாங்க. ஸோ இப்போ என்னன்னா, முதல்ல கான்ட்ராக்டர் என்ன சொன்னார், எங்ககிட்ட ஆறு பேர் இருக்காங்க, ஆட்களை குறிக்குது, ஆறு ஆண்கள், சரிங்களா, ஆட்களை குறிக்குது. ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வேலை செய்வாங்க, நேரத்தை குறிக்குது. அப்படி செஞ்சால் இருபத்தி நாலு நாளில் முடிப்பாங்க, நாட்களை குறிக்குது. மூணுத்தையும் பெருக்கிங்க. ஸோ இதே வீட்டுக்கு தான், அதனால ஈக்குவல் வச்சுக்கிறேன். இதே வீட்டுக்கு அவர் என்ன சொல்றாரு ஓனர், இல்லை இல்லை ஒம்பது ஆண்களை கொண்டு வாங்க, ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் செய்யட்டும், செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? புரியுது. அதே மாதிரி இதுல நாட்கள் தான் கேட்கணும்னு அவசியம் கிடையாது, நேரம் கூட கேட்பாங்க, சரியா? இல்லை ஆட்களே கேட்பாங்க, எப்படி வேணாலும் கேட்கலாம். ஆனா இந்த ஆட்கள் நாட்கள் நேரம் இந்த மூணுல ஏதாவது ஒன்று கேட்பாங்க, புரியுதா? ஸோ எனக்கு என்னன்னா எக்ஸோட வேல்யூ வேணும். அவள் பெருக்கல் இருக்கிற ஒம்போதும் எட்டும் ஈக்குவல் டு என்னன்னு பார்க்க போனால் வகுத்தலாக மாறிடும். ஸோ வகுத்தல ஆயிடுச்சு, அடிச்சு கொடுத்தா ஆன்சர் ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு மூணு மூணு ஒம்போதுன்னு வருமா? ஆமாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓர் மூணு மூணு நான் மூணு பன்னெண்டு, ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு வருமா? ஆமாம். அதுக்கப்புறம் இந்த எட்டுக்கு இந்த எட்டுக்கு கேன்சல் ஆகிடுமா? ஆமாம். அப்போ இங்கே ரெண்டு இருக்குதா, இங்கே ஒரு பத்து இருக்குதா, பெருக்குனா இருபது வருமா? ஆன்சர் அவ்வளோதாங்க. அடடா ஜாலியாக இருக்குதுல்ல, ரொம்ப ஜாலியாக இருக்குது. ரைட்டு, அடுத்த கேள்வி, ஃபைனல் கேள்வி. மீதியெல்லாம் நான் இப்போ ஹோம் ஒர்க் கொடுக்க போகிறேன். இந்த கேள்வி நான் போட்டுறேன். நாலாவது கேள்வி, இரநூத்தி பத்து ஆண்கள் நாள் ஒன்றுக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்து பதினெட்டு நாள்ல முடிப்பாங்க. அதே வேலையை நாள் ஒன்றுக்கு பதினாலு மணி நேரம் வேலை செய்து இருபது ஆட்கள் முடிக்க எத்தனை ஆண்கள் தேவை? என்னங்க ஆண்களே வராங்க, பெண்கள்லாம் கொண்டு வாங்க வேலைக்கு, இப்பெல்லாம் ஈக்குவலாக ஆகிட்டாங்கல்ல. ரைட்டு, சரி ஓகே. இப்போ என்ன சொல்ல வராங்க, நான் ஒரு வீடு கட்ட போகிறேன், ஓனர் நான் பெரிய வீடு கட்ட போகிறேங்க, அரண்மனை மாதிரி. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறாரு, கான்ட்ராக்ட் கிட்ட போய் கேட்குறாரு. கான்ட்ராக்ட் என்ன சொல்றாரு, எங்ககிட்ட இருநூத்தி பத்து ஆண்கள் இருக்காங்க, பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்வாங்க, சாப்பாடு போட்டால் போதும் சாப்பிட்டுக்கிட்டே வேலை செய்வாங்க, பன்னெண்டு மணி நேரம் அப்படியே திணற திணற வேலை செய்வோம், செஞ்சுட்டு பதினெட்டு நாள்ல அரண்மனையை கட்டி குத்துறேங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே இவர் என்ன பண்றாரு, அடடா பன்னெண்டு மணி நேரம்லாம் வேலை செய்யக்கூடாதுங்க, தப்புங்க, நீங்க அவங்களாம் அடிமைகள், பதினாலு மணி நேரம் வேலை செய்ய சொல்லுங்க, ஒரு நாளைக்கு பதினாலு மணி நேரம் செஞ்சு இருபது நாள்ல வேலையை முடிச்சு கொடுத்துருங்க, அப்படின்னா எத்தனை ஆண்கள் தேவை அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ரைட்டு. அப்போ ஆட்கள், நாட்கள், நேரம் இந்த மூணுமே கொடுத்துட்டாங்கன்னா பேருக்குங்க. எப்படி பெருக்கலாம்? இரநூத்தி பத்து பேர் ஆட்களை குறிக்குது, ஆண்கள்ன்றதால. பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறாங்க, நேரத்தை குறிக்குது. பதினெட்டு நாளில் முடிச்சிடுவாங்க, சரிங்களா? நாட்களை குறிக்குது. மூணுத்தையும் பெருக்குங்க, ஈக்குவல். இதே வேலையை ஓனர் என்ன சொல்கிறாப்புல, இங்கே ஆட்கள் குறிக்கல, அதுக்கு பதிலாக ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் பதினாலு மணி நேரம் வேலை செய்ய சொல்லுங்க, நேரத்தை குறிக்குது, பெருக்கிக்கிட்டேன். எத்தனை நாள்? இருபது நாளில் முடிக்கணும். அப்படி முடிக்கணும்னா எத்தனை பேர் தேவை, எத்தனை பேர் தேவைன்னு கேட்டிருக்காங்க. அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு ஓகேவா? இது நீங்கள் எங்கே வேணாலும் போடலாம். நமக்கு இந்த மூணுத்துல முதல் ஆட்கள் தான் போடணும்னு அவசியம் கிடையாது, சரிங்களா? ஆட்கள், நாட்கள், நேரம் இதில் மாறி மாறி எது வேணாலும் போட்டுக்கலாம். ஓகேவா? ரைட்டு. ஸோ இப்போ என்னன்னா, எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ பெருக்கல் இருக்கிற இருபதும் பதினாலும் ஈக்குவல் டு போனா வகுத்துலாம் மாறிடும், கரெக்டா? இப்போ அடிங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலுங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலாம், ஆ வந்து பாருங்க, ஓர் ஏழு ஏழு, ஈரேழு பதினாலு, மூணு ஏழு இருபத்தொன்று, கரெக்டா? கரெக்ட். அதுக்கப்புறம் இந்த ரெண்டில் பாதி ஒன்று, பதினெட்டில் பாதி ஒம்பது அப்படின்னு வரும். மறுபடியும் என்னங்க நிறைய பெருக்கணுமோ, பெருக்கும் வாங்க.
இந்த ரெண்டில் பாதி ஒன்று, இந்த பன்னெண்டில் பாதி ஆறு. அப்போது மூணு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஒம்பது அவ்வளோன்னு வருது. ஸோ இப்போ என்ன பண்ணலாம், மூ ஆறு மூணு பதினெட்டுன்னு வரும். பதினெட்டாக விட ஒம்போதை பெருகணும். அது ஈஸி, நான் நிறைய முறை சொல்லிட்டேன். பதினெட்டாக விட எந்த நம்பரை நீங்கள் பெருகிறீங்களோ அந்த நம்பரை இல்லை இல்லை ஒம்போதாக விட வச்சுக்கலாம். பதினெட்டை விட ஒம்பது ஈஸி. ஸோ ஒன்பதாக கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. நான் ஒன்பதாக விட பதினெட்டு பெருக்க போகிறேன், பதினெட்டு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. போட்டு அந்த பதினெட்டை கழிச்சிருங்க. இதான் ஒம்போதால பெருக்கிறதுக்கு ஷார்ட்கட். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரோவில் எட்டு போகுது, க பக்கத்தில் கடன் வாங்கினா பத்தாகும், பத்தில் எட்டு போனால் ரெண்டுன்னு வரும். இங்கே கடன் கொடுத்தால எட்டில் ஒன்று போயிடுச்சு, ஏழு இருக்குது, ஏழில் ஒன்று போச்சுன்னா ஆறுன்னு வரும். இங்கே ஒன்று இருக்குது, நூற்றி அறுபத்தி ரெண்டு நாள். இதை பாருங்க, அக்குரேட்டாக வரும். கடகடன்னு போடலாம், கணக்கே சுத்தமாக இல்லைனா கூட தெளிவாக போடலாம். சரிங்களா? சரி, இப்போ நான் ரெண்டு கொஸ்டின் ஹோம்ஒர்க் தரேன், போடுங்க. அஞ்சாவது கொஸ்டின், நாள் ஒன்றுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை இருபத்தி ஐந்து பெண்கள், அடடா பெண்கள் வந்துட்டாங்க பார்த்தீங்களா, ஈக்குவல் சான்ஸ் நாங்களாம் கொடுப்போம். ஓகே, ஸோ இருபத்தஞ்சு பெண்கள் முப்பத்தி ஆறு நாட்கள்ல முடிப்பாங்க எனில் இருபது பெண்கள் நாள் ஒன்றுக்கு டேஷ் மணி நேரத்தில் வேலை செய்து அந்த வேலையை முப்பது நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. மேபி உங்களுக்கு புரியலன்னா சொல்ற, புரிஞ்சா போடுங்க. அதாவது நான் ஒரு வீடு கட்ட போறேங்க, ஒரு கான்ட்ராக்ட் கிட்ட போயிட்டு இது மாதிரி இது மாதிரி வீடு கட்டணும், எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்வோங்க, என்கிட்ட ஒரு இருபத்தஞ்சு பெண்கள் இருக்காங்க, முப்பத்தி ஆறு நாள் கட்டி கொடுத்துட்றாங்க, பெண்கள் அருமையாக கட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோலாம் வேணாங்க, ஒரு இருபது பெண்கள் வரட்டும், ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் செய்யட்டும், அதான் கேள்வி, முப்பது நாள் முடிச்சு கொடுக்கட்டும் அப்படின்னா ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் செய்யணும், அவ்வளோதான் கேள்வி. புரியுதா? தெளிவாயிடுச்சா? போடுங்க. ஆப்ஷன் ஏ பத்து, பி பதினஞ்சு, சி பதினெட்டு, டி இருபது. போடுங்க. அடுத்தது ஃபைனல் கேள்வி, ஆறாவது கேள்விக்கு வந்தாச்சு. இது ஹோம்ஒர்க் தான். முப்பத்தி ரெண்டு ஆண்கள் நாள் ஒன்றுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை பதினஞ்சு நாள்ல முடிப்பாங்க எனில் அந்த வேலையை இரு மடங்கு இரு மடங்கை எத்தனை ஆண்கள் நாள் ஒன்றுக்கு பத்து மணி நேரம் வேலை செய்து இருபத்தி நாலு நாள்ல முடிப்பாங்க? பேசாம நான் போட்டுட்டுமா? ஏன்னா இதுல மடங்கு இருக்குது, நானே போட்டுடுறேன். ஒன்றும் இல்லை, இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ நான் ஒரு வீடு கட்ட போறேன். நான் என்ன பண்றேன், கான்ட்ராக்ட் கிட்ட போறேன். போறேன் அப்படியே அவர் என்ன சொல்றாரு, எங்ககிட்ட முப்பத்தி ரெண்டு ஆண்கள் இருக்காங்க, ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்வாங்க, பதினஞ்சு நாள்ல நாங்க கட்டி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்றாரு. உடனே ஓனர் என்ன பண்றாரு, இல்லை இல்லை நான் இப்ப கொடுத்த வேலையை விட நான் வந்து ரெண்டு மடங்கா வேலையை அதிகரிச்சிருவேன், அதனால வந்து ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் செய்யட்டும், இருபத்தி நாலு நாள்ல முடிக்கட்டும், அப்ப எத்தனை ஆண்கள் தேவை அப்படின்னு கேட்டாங்க. இந்த இடத்துல இரு மடங்கு மும்மடங்கு நாலு மடங்குன்னு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், பயப்படாதீங்க. இப்போதைக்கு அந்த மடங்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போதைக்கு இல்லை, ஆன்சர் போடும்போது நான் கொண்டு வரேன். ஓகே ஓகே. அப்போ இது எப்படி போடலாம்?
முப்பத்தி ரெண்டு பேர் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் செய்கிறாங்க? பன்னெண்டு மணி நேரம் செஞ்சாங்கன்னா எத்தனை நாளில் முடிப்பாங்க? பதினஞ்சு நாளில் முடிப்பாங்க. ஸோ ஆட்கள் நாட்கள் நேரம் முன்னூற்றி பெருகிட்டுனா அதுக்கடுத்த கண்டிஷன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வேலை செஞ்சு இருபத்தி நாலு நாளில் முடிக்கணும். அப்போ எத்தனை ஆண்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குள்ளே மடங்கு இருக்குது, அதை ஞாபகம் வச்சுங்க. நான் மடங்கு அப்புறமா சொல்கிறேன். அப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. பத்தும் இருபத்தி நாலு ஈக்குவல் டு போனால் வகுத்துலாம் மாறிடும். ஓகே, இப்போ சுருக்குங்க. சுருக்குனா எதில் சுருக்கலாங்க பாருங்க. ஓர் ஓர் அஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்து மூவஞ்சு பாஞ்சுன்னு வருமா? அதுக்கப்புறம் ஓர் மூணு மூணு நாலு மூணு பன்னெண்டு, இல்லை இல்லை இப்படி போட்டுக்கலாம், இது ஈஸி. மூணு அப்படியே இருக்கட்டும். ஓர் பன்னெண்டு பன்னெண்டு ஈர் பன்னெண்டு இருபத்தி நாலுன்னு வருமா? அதுக்கப்புறம் இந்த ரெண்டில் பாதி ஒன்று, முப்பத்தி ரெண்டில் பாதி பதினாறுன்னு வருமா? நெக்ஸ்ட்டு ரெண்டில் பாதி ஒன்று, பதினாறில் பாதின்னா வரும் எட்டுன்னு வரும். சரிங்களா? எட்டு, இங்கே ஒரு மூணு இருக்குது. எட்டு மூணு இருபத்தி நாலு. அப்போது ஜஸ்ட் அப்படியே நார்மலாக கொடுத்துருந்தா ஆன்சர் இருபத்தி நாலு, ஆப்ஷனில் இருபத்தி நாலு இருந்தால் அடிச்சிடலாம். பட் இல்லை, ஏன்னா இந்த இடத்துல இரு மடங்கு, அந்த வேலையை நாங்கள் ரெண்டு மடங்காக மாற்றுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா எத்தனை மடங்கு சொல்கிறாங்களோ, இப்போ எனக்கு ஆன்சர் இருபத்தி நாலு வந்துச்சு, அதான் கூட மடங்குன்னா பெருகணும், வேற ஒன்றும் கிடையாது. ரெண்டு மடங்குனா ரெண்டால பெருக்குங்க, மூணு மடங்குனா மூணால பெருங்க, நாலு மடங்குனா நாலால பெருங்க, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு. ஸோ நாற்பத்தெட்டு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. கிளியரா புரியுதா? கண்டிப்பா இந்த மாடலில் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் வேற ஒரு டைப்ல சந்திக்கலாம். Bye brother and sister.